கரூர் அருகே தளவாபாளையம் தனியார் கல்லூரியில் கரூர் பாராளுமன்ற தொகுதி மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை பாதுகாப்பு அறையில் வைக்கப்பட்டுள்ளது. கரூர் இந்தியா கூட்டணி வேட்பாளர் ஜோதிமணி பார்வையிட்டார். அவர் பேட்டி அளக்கையில் இந்தியா கூட்டணி நானூறு தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறும், குறிப்பாக வட மாநிலங்களில் பாஜக மற்றும் பிரதமர் மோடிக்கு எதிராக எதிர்ப்பு இருக்கிறது பார்க்க முடிகிறது. பிரதமர் மோடி மாண்பை குறைக்கும் வகையில் குறிப்பிட்ட இஸ்லாமிய சமூக மக்களை குறிவைத்து தேர்தலை நடத்துவது அபாயகரமாக உள்ளது. பத்தாண்டு காலம் சாதனையில் சொல்லி வாக்கு கேட்க வேண்டும் பிரதமர் அதற்கு எதிராக வெறுப்பு பிரச்சாரம் தேர்தல் விதிமுறைகளை மீறி வெறுப்பு பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். நாடாளுமன்ற வேட்பாளர் பிரஜ்வல் ரேவன் நூற்றுக்கணக்கான பெண்களின் பாலியல் வன்கொடுமை அதிர்ச்சிகரமான சம்பவம் உள்ளது. அப்படிப்பட்ட வேட்பாளர் முன்னரே பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட தலைவர் தலைமைக்கு எழுதியுள்ளார். அதனை மீறி பெண்களிடம் கொடூரமாக நடந்து கொள்கின்றனர். பாரதிய ஜனதா கட்சியில் சீட்டு கொடுத்தது மட்டும் இல்லாமல் பாலியல் குற்றச்சாட்டில் உள்ள நபரை பாஜக மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி உறுதுணையாக உள்ளனர் என்று கூறினார்.
கரூர் நாடாளுமன்ற தொகுதியின் வாக்கு எண்ணிக்கை மையத்தை பார்வையிட்டேன். மிக சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. கரூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் எந்த கிளிச்சஸும் வாக்கு எண்ணிக்கை மையத்தில் கிடையாது. இதே போல் அடுத்த ஒரு மாதம் முழுவதும் சிறப்பாக வாக்கு எண்ணிக்கை மையம் பாதுகாக்கப்படும் என்று நம்புகிறேன்.
கே கேமராலாம் கரெக்டாக ஒர்க் ஆகுதா எல்லாம்?
கேமராலாம் கரெக்டாக ஒர்க் ஆகுது. ஒரு முறையான சிஐஎஸ்எஃப் கீழே பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. சிசிடிவி கேமராக்களை வச்சுருக்காங்க. அது முன்னாடி டிவி திரையிலையும் தெரியுது. ஏஜென்ட்ஸும் அமர்ந்து பார்ப்பதற்குரிய வசதி செய்யப்பட்டிருக்கு. அதனால் ஒரு முறையான ஏற்பாடுகளை செய்திருக்கிறது மாவட்ட நிர்வாகத்துக்கு என்னுடைய பாராட்டு.
இது மற்ற ஊரில் டிஸ்ட்ரிக்ட்லாம் கேமரா சிசிடிவி எல்இடி மாதிரி வெளில வச்சுருக்காங்க. இங்கே வந்து உள்ளர வச்சுருக்காங்க. எப்படி மேடம்?
இல்லை, ஏஜென்ட்ஸ் தானே பார்க்க முடியும். எங்கே வச்சாலுமே ஏஜென்ட்ஸு தானே பார்க்க முடியும். அதனால் ஏஜென்ட்ஸ் ரெண்டுமே பொதுவான இடத்துல தான் இருக்குது. மெயின் கண்ட்ரோல் ரூமில் இருக்கிற சிசிடிவி டிவிக்கள் தெரிகிறதும் ஏஜென்ட்ஸ் உட்காந்துருக்கிறதும் ஒரு அங்கேயும் திரும்பி பார்த்துக்க முடியும், இங்கேயும் பார்த்துக்க முடியும். ஒரு முறையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன் சோஃபார்.
தேர்தல் வேலை எப்படி?
மற்ற மாநிலங்களில் தேர்தல் வேலை மிக தீவிரமாக நடந்துகிட்டு இருக்கு. முதல் கட்ட இரண்டாம் கட்ட தேர்தல்களை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சி இந்தியா கூட்டணிக்கு ஒரு பேரெழுச்சி இருக்கிறத பார்க்க முடியுது. ஏறக்குறைய எழுபது சதவிகித சீட்டுகளுக்கு மேலே இந்த முதல் கட்டம் மற்றும் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவில் இந்தியா கூட்டணி வெல்லக்கூடிய சூழல் இருக்குது. இதே லெவலில் தான் மற்ற ஃபேஸும் போகும் அப்படின்னா இந்தியா கூட்டணி நானூறு தொகுதிகளுக்கு மேல் வென்று ஆட்சி அமைக்கும். தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பிரதமர் ஆகிறாருங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்குது. மற்ற மா நீங்கள்
அந்த கர்நாடகா எம்பி வந்து பிஜேபி அந்த செக்ஷுவல் பிரச்சனை போயிட்டு இருக்கு.
பெண்களுக்கு எதிராக தொடர்ந்து வந்து இந்த மாதிரி.
அது
இல்லை, பிரஜ்வால் ரேவண்ணாவுடைய பெண்களுக்கு எதிராக ஒரு பாரதிய ஜனதா கூட்டணி கட்சியினுடைய எம்பி ஒரு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூறு வீடியோக்கு மேலே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான பெண்களை அவர் வந்து பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிற ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவம் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு வேட்பாளர் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து முன்னையே வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவரால் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமைக்கு எழுதப்பட்டிருக்கு. பட் அது எல்லாத்தையும் தாண்டி அவ்வளோ ஒரு பெ ஒரு பெண்களிடம் கொடூரமாக நடந்து கொள்கிற ஒருத்தருக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி சீட்டு கொடுத்தது மட்டும் இல்லாமல் பிரதமர் போய் அவருக்கு வந்து வாக்கு கேட்டிருக்காரு. எல்லாத்த விட மோசம் வந்து அவ்வளோ ஒரு மோசமான பாலியல் வன்புணர்வு செய்த ஒருத்தரை தப்பிக்கிறதுக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சியும் பிரதமரும் நரேந்திர மோடி அவர்கள் அரசும் வந்து உடன் ஒரு உறுதுணையாக இருந்திருக்காங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் நாடே வந்து ஒரு நடுநடுங்கி கிடக்கிற ஒரு சூழல்ல, நாடே அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கின்ற ஒரு சூழல்ல இன்னைக்கு வரைக்கும் பிரதமர் வந்து ஒரு வார்த்தை கூட அதை கண்டித்து பேசாமல் இருக்காரு. அப்போ வந்து மிக நிச்சயமாக வந்து ஒரு பாலியல் வன்புணர்வு செய்வர்கள், பெண்களிடம் கொடூரமாக நடந்து கொள்பவர்களை வந்து பிரதமர் பாதுகாக்கிறாருங்கிறது வந்து உறுதியாகுது. இது முதல் முறை கிடையாது. குல்தீப் சிங் செங்கார் வந்து பாரதிய ஜனதா கூடிய கட்சியுடைய எம்எல்ஏ, அவர் வந்து ஒரு சிறுமியை வந்து தொடர்ச்சியாக பாலியல் வன்புணர்வு செய்த வழக்கில் உச்சநீதிமன்றம் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க சொல்லி கேட்கிற வரைக்கும் குல்தீப் சிங் செங்காரை வந்து பாரதிய ஜனதா கட்சி பாதுகாத்தது. அதே போல பிரிஜ்பூஷன் சிங், இந்தியாவில் வந்து மல்யுத்த வீராங்கனைகள் வந்து பிரிஜ்பூஷன் சிங்குங்கிற ஒரு பாரதிய ஜனதா கட்சியின் எம்பி தங்களோட வந்து மிக மோசமாக பாலியல் ரீதியாக பாலியல் வன்கொடுமை செய்கிறவராக இருக்காருங்கிறது ஒரு டெல்லியில் போராட்டம் நடத்துனாங்க. அப்பவும் வந்து பாரதிய ஜனதா கட்சி அந்த பிரிஜ்பூஷன் சிங்கை தான் ஆதரிச்சாங்க. பாதிக்கப்பட்ட பெண்களை அவர்கள் ஆதரிக்கவில்லை. இப்பொழுதும் அவர்கள் வந்து வெட்கமில்லாமல் கொடூர மனதோடு பிரஜா பிரஜ்வால் ரேவண்ணாவை தான் அவங்க ஆதரிக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட பெண்களை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லைங்கிற ஒரு சூழல் இருக்கு. இந்த மாதிரி நிலைமை வந்து மாறணும், விரைவில் மாறும். அதுக்கு தான் வந்து இந்தியா கூட்டணியின் ஆட்சி, தலைவர் ராகுல் காந்தியின் பிரதமராகிற ஒரு ஆட்சி வரணும். மக்கள்.